பன்னீர் பட்டர் இல்லாமல் பன்னீர் பட்டர் மசாலா செய்வது எப்படி?
பட்டர் கிரேவிக்கு
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோண்ணே.
நல்லா நாலு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க.
முந்திக்கிட்டு வந்த முந்திரினே, வாசனை பொருட்கள்.
இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரணும்.
இட்லி குண்டான் வச்சுருக்கோம், தண்ணியை ஊற்றுறோண்ணா.
நல்லா முட்டையை உடச்சி எடுத்துட்டோன்னே. இதை நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம்.
வெண்ணெயை தடவி நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த பாத்திரத்தில் அரை பாத்திரம் அளவுக்கு தான் முட்டையை சேர்க்கணும். பத்து நிமிஷத்தில் வேகும். இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி பன்னீர் மாதிரியே கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட்டிங்கே தெரியாமல் கட் பண்ணியிருக்காரு, தெரியுதா?
உருக்கிய பட்டர், இஞ்சி பூண்டு அரவணை,
கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்,
கறி மசாலானே, நாங்கள் வேக வச்சு அரைச்ச அந்த மசாலா.
கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, தூள் உப்பு, வெந்தய தழை. இந்த நேரத்தில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்ணெய். இப்போதான் பன்னீர் மசாலாவாக மாறப்போகுது.
பார்க்க பன்னீர் மாரி எல்லாம் அசல் பன்னீர் தானா, அப்படி இருக்குது.